நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்றைக்கி ஒரு வெண்டைக்காய் பொரியல் பண்ண போகிறாங்க. வெண்டைக்காய் பொரியல் என்ன, இதில் என்ன புதுசாக போகிறது, நீங்கள் எப்பவும் நம்ம எல்லாம் பண்ணுறது தானே, அதில் வெரைட்டி வெரைட்டியாக வேறு பண்ணி வேறு காமிச்சிருக்கீங்க, திருப்பியும் அதே சொல்கிறீங்களேன்னு யோசிக்க வேண்டாம். இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்ததுங்க. அதனால தான் இதை எடுத்துக்கிட்டேன் இன்றைக்கி. இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்து சின்ன சின்ன வெண்டைக்காயை எடுத்துக்கிட்டேன். பெருசாக இருந்தால் ரெண்டாக வெட்டுங்க, சின்ன சின்ன வெண்டைக்காயாக இருந்ததுன்னா முழுசாக போடலாம். முழுசாக தான் போட்டிருக்கேன். அதில் ஒன்று ரெண்டு மட்டும் ரெண்டாக வெட்டியிருக்கேன். இதை வந்து நல்லா இப்போ ஒரு கால் கிலோவுக்கு நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், ஓரளவுக்கு ஒரு நாள் பழைய தயிர், அதை போட்டுட்டு கொஞ்சம் கரம் மசாலா போட்டு கொஞ்சமாக உப்பு, உப்பை மட்டும் முதல்ல போட்டுறக்கூடாது. இந்த கரம் மசாலாவும் தயிரும் போட்டு அந்த வெண்டைக்காயை சுத்தம் பண்ணி தொடச்சிட்டு நல்லா பெசரி ஒரு ஒரு மணி நேரம் ஊற விட்டுருங்க. நீங்கள் தாளிக்கிற போது அதில் உப்பை போட்டு பெசரிட்டு அதுக்கப்புறமா தாளிக்கலாம். நான் அந்த மாதிரி இப்போ தான் உப்பு போட்டிருக்கேன். ஷூட் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு வந்து எண்ணெய் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் எடுத்து வச்சுருக்க கடுகு உளுந்து, இதுக்கு வந்து ஒரு ஒரு வெங்காயம் இதை எடுத்து இப்படி வச்சிடுறேன். ஒரு வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன் மெல்லிசாக. ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய், ஏன்னா அந்த பச்சை மிளகா தான் இதுக்கு காரமே. நான் கால் கிலோவுக்கு ஒரு மூணு நாலு பச்சை மிளகா எடுத்திருப்பேன், மூணு பச்சை மிளகா எடுத்திருப்பேன். நீங்கள் அதுக்கு மேலே அதுக்கு கம்மி அப்படிங்கிறதெல்லாம் அது அவரவரோட வீட்டில் போடுற பழக்கத்தைப்படி. இதில் வந்து கடுகு உளுந்து தாளிச்சாச்சு. கடுகு நல்லா பொரியுது. இப்போ இதில் பச்சை மிளகாயும் வெண்டைக்காய் வெங்காயத்தையும் தீ குறைச்சி வச்சிடலாம். பட் வெங்காயம் நல்லா வதங்கணும், கலர் வந்து கோல்டன் ப்ரௌன் வரணும். இதில் ஒரு சிட்டிகை உப்பு. இந்த வெங்காயம் நல்லா நிறம் மாறினோடனே அது வெண்டைக்காய் போடலாம். இப்போ பாருங்க நல்லா வதங்கிருச்சு. இந்த கலர் பாருங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் அதை கிட்டத்தட்ட பொரியிற மாதிரி இந்த மாதிரி வதங்கணும். வதங்கினாதான் அந்த வெண்டைக்காய்க்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது. இதில் வந்து நம்ம காரத்துக்கு மிளகாத்தூளுக்கு பதிலாக நான் ஃபுல்லாக பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். இந்த வெங்காயத்தோட வாசனை தான் இதில் வரணும். இப்போ இதை வெண்டைக்காயை இதில் போட்டுடலாம். உப்பு போட்டு முதலே ஊற வச்சுட்டா தண்ணி விட்டுரும். அதனால தான் உப்பை வந்து செய்யும் போது போடுங்கன்னு சொன்னேன். தீ கொஞ்சம் குறைச்சி விட்டுருங்க.
இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. லாஸ்டில் கருவேப்பிலை. இது ஆக்சுவலாக என்னை பொறுத்த மட்டும் வெறும்னே வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும்னு தோணுது. ஆனால் ஆக்சுவலாக இந்த பதினோரு மணிக்கு சில நேரங்களில் சில பேர் வெஜிடபிள்ஸ் சாப்பிடுவாங்கல்ல, எண்ணெய் வேணால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். ஏன்னா இந்த தயிர் வந்து நல்லா அதில் பெரள பெரள எண்ணெய் அந்த நெய்யை வெளியில் தள்ளுது. ஸோ அதுவும் சேரும்போது நல்ல ஒரு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் ஊறி நல்லா இருக்கு. சூப்பராக ரெடி ஆயாச்சு நம்மளோட வித்தியாசமான வெண்டைக்காய் ஃப்ரை, ஆனியன் வெண்டை ஃப்ரை. இது எப்படி வேணால் பேர் வச்சுக்கலாங்க. நான் ஏற்கனவே வந்து ஒரு புக்லேருந்து பண்ணி காமிச்சேன் இல்லையா, அதுல இருந்து தான் இந்த ரெசிபி எடுத்து நான் பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதை அப்படியே செஞ்சு காமிச்சிருக்கேன். இது பாருங்க, அது ரெடி ஆயாச்சு. நல்லா நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்குங்க, ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப நல்லா இருந்தது. யூஸ்வலாக நம்ம பண்ணுற அதே வெண்டைக்காய் பொரியல் மாதிரி தான் நம்ம அந்த ஊற வச்செல்லாம் பண்ணும்போது அந்த ஒரு வித்தியாசமான ஃப்ளேவரும் டேஸ்ட்டுமே கொடுக்குது. உப்பு போதுமா உப்பு போதுமான்னு பா சாப்பிட்டு பார்த்து அதையும் பார்த்தாச்சு. இப்போ செஞ்சதுக்கு அப்புறமும் அதை சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு வித்தியாசமான வெண்டை ஆனியன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். ட்ரை பண்ணி பார்த்தோம். உங்களுக்கு வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.